ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. எங்கே கிளம்பியிருக்கேன்னு தெரியுமா? இப்போ பாப்பா வந்து வீட்டில் இல்லை. பாப்பா வந்து அத்தை வீட்டுக்கு போயிருக்காங்க. அதாவது அவங்க பாட்டி வீடு. அங்கே பா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அத்தை வந்தாங்க. அப்புறம் இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு அதுவுமா நான் வந்து எங்கள் வீட்டில் இந்த சமையல் தான் பண்ணேன். சமையல் வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நானும் அது வந்து சமையல் வீடியோ போட வேண்டாம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம பண்ணுறது சரியில்லை சரியில்லைன்னு நிறைய கமெண்ட் அப்படி தான் வருது. அதனாலயே சரி நம்ம போட வேண்டாம், இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படிங்கிறத நான் போடுவேன். அப்புறம் பாப்பாவோட டே ஃபுட்டு அந்த மாதிரி போடலாம்னு நான் நினச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சமையல் வீடியோ வரும். ஆனால் எப்போ எப்போ வரும்னு தெரியாது. ஆனால் ரெகுலராக வராது. அதை நான் இந்த இடத்துல உங்ககிட்ட நான் சொல்லிக்கலான்னு விரும்புகிறேன். இன்றைக்கி என்ன சமையல்னா, இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இது எப்படி பண்ணேன்னா, இது உருளைக்கிழங்கும் கத்திரிக்காய் இருக்குல்ல, அதையும் போட்டு நல்லா கிரேவி கணக்காக நல்லா பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பாப்பா பார்க்க போகிறோம். அதுக்காண்டி தான் கிளம்பியிருக்கேன். இந்த லுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் பாப்பாவே பார்க்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரே பதட்டமாக இருக்கேன். பாப்பா அங்கே இருக்கல்ல, இப்போ தான் அனுப்பி விட்டேன். இருந்தாலுமே பதட்டம். போகிற அவசரத்தில் எப்படி வீடியோ எடுக்கணுன்னே தெரியாமல் எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.